அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய சினிமா செய்திகளை பற்றி பார்ப்போம். இயக்குனர் அட்லிக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேடையில் விஜய் பெயரை சொன்ன அட்லி. ராஜா ராணி படத்தின் மூலம் அறிமுகமாகி தெறி, மெர்சல், பிகில் என தொடர் வெற்றி படங்களை கொடுத்தவர் அட்லி. குறிப்பாக விஜயுடன் தொடர்ந்து மூன்று ஹிட் படங்கள் கொடுத்துள்ளார். இதன்பின் பாலிவுட் பாட்ஷா ஷாருக்கானுடன் இணைந்து ஜவான் திரைப்படத்தை உருவாக்கினார். இப்படம் உலக அளவில் சுமார் ஆயிரத்தி நூறு கோடிக்கும் மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. மேலும் தற்போது சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட பொருட்செலவில் உருவாகி வரும் இப்படத்தில் அல்லு அர்ஜுனை வைத்து இயக்கி வருகிறார். இந்நிலையில் இயக்குனர் அட்லிக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கிடைத்துள்ளது. இன்று சென்னையில் உள்ள சத்யபாமா பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழாவில் இயக்குனர் அட்லிக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. டாக்டர் பட்டம் பெற்ற அட்லி மேடையில் பேசும்போது மிகவும் எமோஷனலாக உணர்வதாக பேசியுள்ளார். மேலும் பொதுவாக நான் செய்யும் படங்களை அங்கிருந்து எடுத்தேன், இங்கிருந்து எடுத்தேன் என கூறுவார்கள். நான் உண்மையை சொல்கிறேன், ஏனென்றால் இப்போது பொய் சொன்னால் எனக்கு உடனடியாக இருமல் வந்துவிடுகிறது. நான் பார்த்த விஷயங்களை தான் படமாக எடுத்தேன். உதாரணத்திற்கு பிகில் படத்தில் வரும் ராயப்பன் கதாபாத்திரம் ஜேபிஆரை பார்த்து உருவாக்கியதுதான். அவர் படிப்புக்கு நிறைய உதவிகள் செய்துள்ளார் என கேள்விப்பட்டு இருப்பீர்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி விளையாட்டுக்காக அவர் நிறைய விஷயங்களை செய்துள்ளார். சத்யபாமா கல்லூரியில் நான் முதலாம் ஆண்டு படித்தபோது குறும்படம் எடுக்க வேண்டும் என கேட்டேன். அப்போது ஜேபிஆரை சந்திக்க சொன்னார்கள். அவரிடம் போய் சொன்னதும் அவர் கேமரா எடுத்துக்கோ, சீக்கிரம் இயக்குனர் ஆயிடுன்னு என்னிடம் சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை இப்போது நிஜமாகி விட்டது. என் அப்பா அம்மா என்னை இயக்குனர் ஆகும் வரை பார்த்து கொண்டார்கள் என்றால் அதிலிருந்து இன்று நான் என்னவாக இருக்கிறேன் என்பதற்கு என் மனைவிதான் காரணம். நான் ஒரு நல்ல மனுஷனா மாறியதற்கு முக்கிய காரணம் என் மகன்தான். இது தவிர என் அண்ணன் தம்பி பெயரை சொன்னால் தெரிச்சிடுவீங்க. என்னோட அண்ணன் தளபதி விஜய் என அட்லி கூறியதும் அந்த அரங்கமே அதிர்ந்து போனது. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.